வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, வயநாட்டில் மிக கொடுமையான ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா? நூற்றுக்கணக்கான பேர் வந்து இறந்து போனாங்க. இப்போ ஒரு சோகமான ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, இந்த நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்துக்கு நிவாரண உதவி வழங்குறது மத்திய அரசாங்கமும் ரிலீஃப் ஃபண்டை வந்து அறிவிச்சாங்க, நிவாரண நிதி உதவி அறிவிச்சாங்க, மாநில அரசாங்கமும் நிதி உதவியை வந்து அறிவிச்சாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்குன்னா, வயநாட்டில் 58 குடும்பங்கள்ல அந்த நிலச்சரிவில் 58 குடும்பங்கள்ல அந்த நிதி உதவியை வாங்கக்கூட ஒருத்தர் கூட இல்லை. அப்படின்னா என்ன, 58 குடும்பமும் டோட்டலாக வந்து அழிஞ்சிருச்சு. அந்த குடும்பத்தில் ஒருத்தர் கூட அந்த நிதி உதவியை வாங்குறதுக்கு இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரம் வெளிவந்திருக்கு. ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு செய்தி. ஒரு ஃபேமிலியில் ஒரு ஆள் ரெண்டு ஆள் வந்து பொழைச்சிருந்தா கூட அந்த நிதி உதவியை வாங்கி அவங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகலாம். குடும்பத்தில் யாருமே இல்லையா? அப்படி 58 குடும்பம், ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் இல்லை, 58 குடும்பங்களில் அந்த நிதி உதவியை வாங்குறது கூட ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா வந்து கிடைச்சிருக்கு. ரொம்ப ஷாக்கிங். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 15, 16 பாகிஸ்தானில் வந்து நடக்க இருக்கு. அந்த மீட்டிங் வந்து நடக்க இருக்கு. இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பில் மொத்தம் 8 நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்காங்க. இந்தியா, பாகிஸ்தான், சீனா, ரஷ்யா உட்பட டோட்டலாக 8 நாடுகள் இருக்காங்க. அதனுடைய மீட்டிங் அக்டோபர் 15, 16 வந்து நடக்க போதா பாகிஸ்தானில் நடக்க போகுது. இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு முடிஞ்சோடனே இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகளுடைய அமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு மீட்டிங்கும் நடக்க போகுது. இதற்கு இந்தியாவுக்கு இப்போ முறையாக பாகிஸ்தான் அழைப்பு விட்டுருக்காங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வர அக்டோபர் 15, 16 இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறதுக்காக பாகிஸ்தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜக நடக்கக்கூடிய இந்த உட்கட்சி இஷ்யூ இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து மாறிக்கு இருக்கு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் 3 மாத கோர்ஸ் படிக்கிறதுக்காக இப்போ லண்டன் வந்து போயிருக்காரு. ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர். கட்சியை தமிழக பாஜகவை சிங்கிள் டிஜிட்ல இருந்து இப்போ 11-12% ஓட் பேங்க் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக அண்ணாமலை மாற்றிருக்காரு. அவருடைய முழுமையாக இதற்கான பங்களிப்பு அவர் தான் ஃபர்ஸ்ட் ரீசன் அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். இப்போ அவர் படிக்கிறதுக்காக வெளியூர் வந்து போயிருக்காரா. அவர் போன உடனேயே இங்கே பார்த்தீங்கன்னா சில உட்கட்சி டிபேட்ஸை வந்து நம்ம பார்க்க முடியுது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அடிக்கடி அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக கருத்து சொல்றது. அண்ணாமலையை தாக்கி பேசல, ஆனால் அண்ணாமலை ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்னா அந்த ஸ்டாண்டுக்கு எதிராக இவங்க பேசுறது. இப்போ இபிஎஸ் அவர்கள் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் தினமும் அண்ணாமலையை கடுமையாக தாக்கி பேசுறதை நம்ம பார்த்துக்கிருக்கோம். அதுக்கு அண்ணாமலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ரியாக்ஷன் கொடுத்தாரு. edappadi palanisamy அவர்களை முதன்முறையாக தாக்கி வந்து பேசினாரு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த விவகாரத்தில் அண்ணாமலைக்கு சப்போர்ட்டா இருந்திருக்கணும். ஆனால் தமிழிசை அவர்கள் என்ன சொன்னாங்க, அண்ணாமலை அவர்கள் ஸோ யாருமே ரொம்ப ஹார்ஷான வார்த்தைகளை வந்து பேசக்கூடாது, ஒரு அரசியல் கட்சி தலைவரை ரொம்ப கடினமான சொற்களை பயன்படுத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு எதிராக தான் தமிழிசை அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து அமைஞ்சிச்சு. இது பாஜகவினர் மத்தியில் பயங்கர ஒரு காண்டை ஏற்படுத்துனுச்சு. எதுக்காக தலைவருக்கு தானே சப்போர்ட் பண்ணணும், ஏன் வந்து இவங்க அண்ணாமலை எல்லாரும் திட்டும் போது இவங்கெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக தான் இருக்காங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, அண்ணாமலை ரியாக்ஷன் கொடுத்தா மட்டும் எதுக்காக இப்படி கருத்தெல்லாம் சொல்றாங்க அப்படின்னும் கட்சியுடைய தொண்டர்கள் நிறைய பேருடைய கருத்தும் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக பாஜக ஒரு நிர்வாகியாக இருக்கக்கூடிய தினேஷ் ரோடி அப்படிங்கிற ஒருத்தர், அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கார்த்திக் கோபிநாத் இருக்காரு பார்த்தீங்களா, கார்த்திக் கோபிநாத் அவர்களை விமர்சனம் பண்ணி சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு தலைவர், மோடி அவர்களும் அப்படிதான், மோடி அவர்களை ஃபாலோ பண்ணக்கூடிய அண்ணாமலையும் அப்படிதான். தமிழிசை அவர்கள் 2 மாநில ஆளுநர் பொறுப்பை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு கட்சியை பலப்படுத்த இங்க வந்திருக்காங்க, அரசியலுக்குள்ள மறுபடியும் வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட தமிழிசை அவர்களை எரிச்சல் ஊட்டக்கூடிய வகையில கார்த்திக் கோபிநாத் அவர்கள் பதிவா போட்டுக்கிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கோபிநாத் அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்து தினேஷ் ரோடி அப்படிங்கிறவர் பதிவு போட்டிருந்தாரு. தினேஷ் ரோடி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து, அவருடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து ரமேஷ் சிவா அப்படிங்கிறவர், இவர் யார் தெரியுமா? தமிழக பாஜகவுடைய இளைஞர் அணி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பிரசிடென்ட் ரமேஷ் சிவா அவர்கள். அவரும் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த தினேஷ் ரோடி அவர்கள் பதிவு போட்டிருந்தார்ல, அந்த பதிவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையில ரமேஷ் சிவா அவர்களும் பதிவு போட்டிருந்தாரு. கார்த்திக் கோபிநாத் அவர்கள் யாரு? தமிழக பாஜகவுடைய சோசியல் மீடியா பிரிவு இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய துணைத் தலைவராக இருக்காரு, வைஸ் பிரசிடென்டா இருக்காரு, ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர். இவர் யாரு? ரமேஷ் சிவா, தமிழக பாஜகவுடைய இளைஞர் அணி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பிரசிடென்ட். இது ரொம்ப முக்கியமான பொறுப்பு. அப்ப முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து பொது வெளியில சமூக வலைதளத்துல எதிர்த்து பதிவு போடுறது ஒரு பெரிய பேசு பொருளா மாறுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தங்களை இன்னொருத்தங்களுக்கு பிடிக்கல, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா கட்சி மீட்டிங்ல வந்து பேசுங்க, உட்கட்சி மீட்டிங்லாம் நடக்குது பார்த்தீங்களா, அப்ப பேசுங்க, இல்ல கட்சியுடைய தலைவர்கிட்ட கொண்டு போயிட்டு ஸ்டெப் எடுங்க. அதை விட்டுட்டு பொது வெளியில வந்து ஒருத்தர் இன்னொருத்தரை வந்து தாக்கி பேசுறதுனால கட்சிக்கு தான் பலவீனம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கட்சி வேகமாக வளர்ந்துக்கு இருக்கு. இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட உட்கட்சி மோதல்லாம் தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய தொண்டர்கள் பதிவு போடுறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா கார்த்திக் கோபிநாத் அவர்கள் அப்படி என்ன தமிழிசை அவர்களை எதிர்த்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒன்றும் இல்லைங்க. அதாவது தெலுங்கு லாங்குவேஜ் டே வந்து கொண்டாடப்பட்டிருக்கு, அதற்கு தமிழிசை அவர்கள் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. தெலுங்கானாவுடைய கவர்னராக அவங்க இருந்திருக்காங்களா, தமிழிசை அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு கார்த்திக் கோபிநாத் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, சூப்பர் அக்கா, Telangana folks are missing you, தெலுங்கானால இருக்கக்கூடிய மக்கள் உங்களை வந்து மிஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருக்காரு. இது வந்து தமிழிசை அவர்களுக்கு எதிரான தாக்குதல்லாம் கிடையாது, ரொம்ப சாதாரணமாக சூப்பர் அக்கா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கண்டிப்பாக உங்களை மிஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காரு. இதுல என்ன குற்றத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது தெரியல. இதுல நிறைய பாஜகவினருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, இதுல கார்த்திக் கோபிநாத் அவர்கள் என்ன தப்பா பேசிட்டாரு, நார்மலா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, இதுல என்ன ஒரு தப்பா கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப கார்த்திக் கோபிநாத்துக்கு எதிரான ஒரு வன்மம். அந்த பதிவுல வந்து தினேஷ் ரோடி என்ன போட்டிருக்காருன்னா, கட்சியில் சேர்ந்த 6 மாசத்திலேயே கட்சியுடைய மூத்த தலைவர்களை வந்து எதிராக வந்து பதிவு போட்டுக்கு இருக்காங்க, கட்சிக்கு பின்னாடி இது அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. மூத்த தலைவரோ யாரோ கட்சிக்கு வந்து சேர்ந்து ஒரு நாள் ஆனாலும் சரி, 2 நாள் ஆனாலும் சரி, பல வருடங்கள் முன்னாடி கட்சியில் சேர்ந்திருந்தாலும் சரி, எல்லாத்துடைய ஒரே முக்கியமான கடமை என்ன தெரியுமா? கட்சியுடைய தலைவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது. கட்சியுடைய தலைவருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது தான் ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய கடமை. அந்த வகையில் தமிழிசை அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு சப்போர்ட்டாக இல்லை. இந்த விவகாரத்தில் edappadi palanisamy அவர்கள் அண்ணாமலை அவர்கள் இடையேயான மோதல்ல அண்ணாமலைக்கு சப்போர்ட்டாக தமிழிசை அவர்கள் வாய்ஸ் வந்து கொடுக்கல. அது எல்லா தொண்டர்களுக்கும் அந்த ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யும். ஸோ அதை சில பேர் வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. கார்த்திக் கோபிநாத் அதை வந்து அதெல்லாம் வந்து வெளிப்படுத்தலை. அவர் நார்மலாக சூப்பர் அக்கா, Telangana folks are missing you அப்படின்னு சொல்லிட்டு தான் பதிவு வந்து போட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து அப்படி உங்களுக்கு ஆட்சேபணம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து யார்ட்டையா தலைவர்கிட்ட சொல்லி அப்படி கட்சி ரீதியாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு கொண்டு போகணுமே தவிர சோசியல் மீடியாவில் உட்காந்து பதிவு போட்டுருக்கீங்க, அதுவும் தலைவர் வந்து ஊரில் இல்லை வெளிநாட்டுக்கு போயிருக்காரு, இந்த நேரமாக பார்த்து எதுக்காக இந்த தேவையில்லாத பிரச்சனையை வந்து கலப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் பதிவு போடுறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.